அதிமுக சார்பில் சமீபத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொள்ள சென்ற அதிமுக துணை பொதுச் செயலாளர் தினகரன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் வாகனத்தை பயன்படுத்தியது அதிமுக தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜேவின் மறைவுக்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரின் தோழி சசிகலா ஜே பயன்படுத்தி வந்த காரை பயன்படுத்தி ஜே விசுவாசிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். அதன் பின் அவர் சொத்து குவிப்பு வழக்கில் சிறை தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டார். எனவே ஜேவின் கார் போயஸ் கார்டன் வீட்டில் நின்று கொண்டிருந்தது. இந்நிலையில் சமீபத்தில் அதிமுக சார்பில் திருநின்றவூரில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் சிலைகளை திறக்கும் விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த விழாவில் கலந்து கொண்டு சிலைகளை திறந்து வைக்க வந்த தினகரன் ஜேவின் வாகனத்தில் வந்தார். இதை அங்கிருந்த சில ஜேவின் விசுவாசிகள் அதிர்ச்சியாக பார்த்தனர். இன்னும் ஜெயலலிதாவுடைய சொத்துக்கெல்லாம் என்னென்ன பங்கம் காத்துன்னு இருக்குன்னே தெரியல. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.